கண்ணில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும்.
ம்.
சரியா?
சரிங்க.
இதை நம்ம எப்படி சரிப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வர்மத்தலங்களுக்கும் ஆற்றலை தருவது எது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது,
நான் வேணா உட்காரவா? ஆ?
அண்ணா இருங்கண்ணா, அவங்க சொல்கிறத கேளுங்கண்ணா.
வீடியோ எடுக்கிறேன். சரி சரி சரிங்க.
நமக்கு ஆற்றலை தருவது திலர்த்த காலம்தான்.
ம் ம்
திலர்த்த காலத்தை தொடாம நம்ம என்ன பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணாலும் அது வேலைக்காகும். சரியா? அப்போ மிக முக்கியமாக திலர்த்த காலத்தை ஆக்டிவேட் பண்ணணும். திலர்த்த காலத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை நம்ம இந்த பக்கமாக சுற்றும் போது இந்த கண்ணுக்கு ஆற்றல் போகும், இந்த பக்கமாக சுற்றும் போது இந்த கண்ணுக்கு ஆற்றல் போகும். இந்த அடுத்து கண்களுக்கு அந்த கூர்மையான அந்த கவனிக்கக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, அந்த விசன், அதை தருவது எது அப்படின்னா கண்ணடங்கள்.
ம்.
சரியா? அதுக்கடுத்து கண்களுக்கு ஒளியை கொடுப்பது எது அப்படின்னா நட்சத்திர காலமும் கடைக்கண் வர்மமும். சரியா? கண்களை பாதுகாப்பதாக இருக்கக்கூடியது மந்திர காலம், மின்வெட்டி காலம். இதுக்குள்ளார கண்களுக்குள்ளார பேர்களில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அது ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்து கண்டத்துக்கு மேலே நமக்கு நெருவ நரம்பு மண்டலங்களை ஆக்டிவேட் பண்றது எது அப்படின்னா பிடரி காலம். பிடரி காலத்திலிருந்து இங்க முடிசூடி அடங்கல். சரியா? அதுக்கு அடுத்து கண்டத்துக்கு மேல இருக்கிற அந்த நெர்வு சப்ளையை முகத்துக்கு பாஸ் பண்ணி விடுறது துரித சர்வங்கடங்கள். சரியா? அப்ப நல்லா கவனிங்க, மூளையிலிருந்து நரம்பு மண்டலத்தை நம்ம தூண்டுறோம், நரம்பு மண்டலத்தை முகத்துக்கு சப்ளை பண்றோம். அடுத்து இங்கெல்லாம் சப்ளை வந்த உடனே திலர்த்த காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு கண்களுக்கு உண்டான லோக்கல் பாயிண்ட் கொடுத்தோம். உடனே நல்லா இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க, எப்படி தெரியுதுன்னு விசன் பார்த்துக்கோங்க.
ம். சரிங்க.
ஓகேவா? இதுதான். கழுத்தில் நம்ம கை வைக்கிறதுக்கு முன்னாடி கழுத்தில் ஏதாச்சும் அடைப்பு இருக்குன்னா இந்த மாதிரி நல்லா பிடிச்சு விட்டு முதல்ல ஒரு சின்னதாக ஒரு நெட்டி எடுத்துடணும். சரியா? அப்படி நெட்டி எடுத்துட்டு நமக்கு இந்த பிடரி காலத்தை ஆக்டிவேட் பண்ணணும். பிடரி காலத்தை ஆக்டிவேட் பண்ணி அப்படியே இந்த முடிசூடி இடங்களுக்கு கொண்டு வந்தோம். வலி இருக்கா?
ஆமாங்கய்யா.
ஓகே ஓகே, சரியா?
லேசா.
அடுத்து இங்கே பிடரி காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு இந்த முடிசூடி இடங்களுக்கு அப்படி கொண்டு வந்தோம். இங்கே வலி இருக்கா?
இங்க கொஞ்சம் கம்மியா இருக்குங்கய்யா அத விட.
கம்மியாக இருக்கு. அப்போ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஆற்றல் குறைவாக இருக்கு.
ஆமாங்கய்யா.
அதுக்கடுத்து துரித சர்வாங்கடங்கள்ல வச்சுட்டு நல்லா கையை கரெக்டாக பதிச்சுக்கிட்டு லைட்டாக தான் தூக்கணும், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் பண்ணிடக்கூடாது. சரியா? அவங்க கண்ணு அப்படி சுருக்கிற அளவுக்கு தான்.
அவ்வளோதான். சரியா? இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நமக்கு பிரெயின்ல இருந்து நெர்வு ஆக்டிவேட் பண்ணி அந்த நெர்வுல இருந்து முகத்துக்கு உண்டான அந்த சப்ளை எல்லாம் நடந்திருக்கு. இப்போ என்னன்னா, திலர்த்த காலம் எங்கே இருக்கு அப்படின்னா, புருவ மத்திக்கு கீழே ஒரு அரை விரல் கீழே இங்கே ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ளார தான் திலர்த்த காலம் இருக்கு. அந்த திலர்த்த காலத்தை நம்மளுடைய விரலுடைய எட்ஜில் நம்ம கை வச்சு ஒரு உள்ள அழுத்தம் கொடுக்குறோம். உள்ள அழுத்தம் கொடுத்து வலப்பக்கமாக ஒரு சுழற்சி, இடப்பக்கமாக ஒரு சுழற்சி, அடுத்து உள்ள அழுத்தி மேலே ஏந்துறோம். அவ்வளோதான். சரியா? இப்போ இந்த திலர்த்த காலத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு?
அது கொஞ்சம் லேசாக பெயின் தாங்க தெரிஞ்சது.
பெயின் மட்டும்தான் தெரிஞ்சதா?
ஆமாங்க.
வேற எதுவும் தெரியலையா?
ரொம்ப லிசன் பண்ண முடியலைங்க எனக்கு.
இப்போ லேசன் பண்ணணும். சரியா? கரெக்டாக உள்ள அழுத்துறோம். வல சுழற்சி, இட சுழற்சி, உள்ளழுத்தி அப்படியே
அப்படியே அந்த இடம் சூடான மாதிரி இருக்குங்க.
சூடான மாதிரி.
ஆ.
சரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான ஒரு அனுபவம் இருக்கும். இது கிட்டத்தட்ட என்னென்னா, திலத்த காலம் அந்த நரம்பு மையம் அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ளார எனர்ஜி ஃப்ளோ ஆகுறது நிறைய பேருக்கு தெரியும். ஓகே, இந்த மாதிரி திலத்த காலத்தை தெரியுது.
இந்த பக்கம் அதிகமாக தெரிஞ்சதுங்க அப்படியே. ஆ, ஆமாங்க.
சரி, அதாவது அந்த பக்கம் நம்ம ஹெவியாக கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுத்ததுனால இப்போ அந்த திலத்த காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு அடுத்து இந்த கண்ணை முடிக்குங்க. இனிமேல் பட்டு நம்ம வலது பக்கமாக ஆக்டிவேட் பண்ணுறோம். வலது சுழற்சி பண்ணிட்டு அந்த புருவத்தை தடவிட்டு இந்த கண்ணடங்கள் இருக்குல்ல, நம்ம இப்படி இல்லை, நம்ம இந்த மாதிரி தடவுறோம்.
ம். ம்.
இங்கே ஒரு வெட்டுப்பட்ட ஒரு பள்ளம் போல இருக்கும். அதை கரெக்டாக பதிச்சுக்கிட்டு பக்கவாட்டிலையும் மேலும் கீழுமாக்க. கொஞ்சம் வலி இருக்கா?
ஆமாங்க.
அப்போ வலி இருக்குன்னா கண்ணுக்கு உண்டான ஆற்றல் அங்கே வரலன்னு அர்த்தம்.
ம்.
இந்த மாதிரி பக்கவாட்டில் மேலும் கீழுமா பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக தடவி விடுறோம். சரியா? அதே போல் திலர்த்த காலத்தை இந்த பக்கமாக ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
ஆக்டிவேட் பண்ணிட்டு தடவிட்டு அந்த கண்ணடங்களை ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
வலி இருக்கா?
ம்.
லேசாக இருக்கு.
லேசாக தான். பார்த்தோம்னா இந்த பக்கம் உங்களுக்கு வலி அதிகமாக இருந்ததா?
ஆமாங்க.
அப்போ இங்கே வலி அதிகமாக இருக்குன்னா இங்கே வந்து நெர்வு சப்ளை கிடைக்கல, அதனால தான் இந்த கண்ணு பாதிக்குது.
காது.
அதாவது ஆற்றல் குறைவாக இருக்கு.
ம்.
ஆக்டிவேட் பண்ணிட்டு அடுத்து அந்த மாதிரி ஒரு தடவல் கொடுக்கும்.
ம்.
சரி, அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு நட்சத்திர காலம் இருக்கு இல்லையா?
ம்.
நட்சத்திர காலத்தை நம்ம கண்ணை நோக்கின சுழற்சி.
ம்.
இது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு கணக்கு இல்லை.
ம்.
இது ஆன்டி கிளாக் வைஸாக இருக்குது, இது கிளாக் வைஸாக இருக்குது.
ம்.
சரியா? அப்போ நட்சத்திர காலத்தை வந்து அந்த கண்ணை நோக்குனா அந்த சுழற்சி பண்ணிட்டு
முடியல.
ம்.
அப்படியே கடை கண்ணுக்குள்ளார லைட்டாக அந்த அந்த அதாவது அந்த எலும்புகளுடைய அமைப்பு இருக்குல்ல, அந்த பிரெயின் சந்திரனுடைய வடிவத்தில் நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்குறோம்.
ம். ம். மேலையும் கீழையும். மேலையும் கீழையும். ம். வடிவத்தில் மேலையும் கீழையும். ம். சரிங்க.
அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மந்திர காலம், அதாவது இது ஏதோ
ம். ம்.
எப்படியும் ஒரு
இதில் இந்த மாதிரி
ம்.
8, 8:15
ம்.
ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு,
ஆகும். 1 மணி பஸ் இங்கேருந்து
இது எப்படிங்க?
ஆமாம், இந்த
கிளம்புற மாதிரி பேசியிருந்தோம்.
ம்.
பாயிண்ட்டுக்குள்ளார சும்மா அந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம்.
ம். ம்.
இப்போ அழுத்தம் கொடுத்துட்டு பாருங்க, நல்லா பாருங்க, இது அகர தடவுல் அப்படின்னு பேரு.
ம். ம்.
பண்ணிட்டு அப்படியே
ம்.
சரியா
ம்.
இந்த அகர தடவல் பண்ணிட்டு அதுக்கடுத்து இந்த பின்னூட்டு காலம்
ம். ம்.
பண்ணிட்டு இந்த பொய்கை காலம் ஃபுல்லாக காது பகுதி பண்ணிட்டு காதுல இருந்து ஒரு 3 தூக்கு, அவ்வளோதான்.
ம். ம். அவ்வளோதான். சரிங்க.
சரியா?
ம்.
இப்போ திறந்து கண்ணை திறந்து பாருங்க.
எல்லாம் ஒரு மாதிரி பயங்கர பிரைட்டாக தெரியுதுங்க. இங்கெல்லாம் எரியுதுங்க அப்படியே.
எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுது.
ஏதோ மாற்றம் தெரியுது.
கண்ணு பிரைட்டாக தெரியுது.
ம். எனக்கு லைட்டா லைட்டா.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ விஷன் இருக்குல்ல, கண் பார்வை எந்த அளவுக்கு தெரியுது தெரியல அப்படின்னு உட்கார வச்சுட்டு அந்த ஒரு அடிக்குள்ளார நம்ம உடனே மாற்றத்தை காட்டலாம் ஒரு டைம்ல.
ம். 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 அப்படியாங்க?
இதை அப்படியே ரெகுலராக நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த விஷன் ப்ராப்ளமே எதுவுமே வராது.
ஓ! எத்தனை எத்தனை தடவை பண்ணா அப்படி சரியாயிரும் அந்த விஷயம்?
இல்லை, அதாவது நம்ம இப்போ ஆக்டிவேட் பண்ணுறோம்னா ஒரு 2-3 நாள் வரைக்கும் இந்த ஆக்டிவேஷன் இருக்கும்.
ம். அதுக்கப்புறம்?
அப்போ இல்லை, அதுக்கடுத்து குறையும். அது திரும்ப ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ. ஓ! சரி, சரி.
சரியா? ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த